அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1 அத்தியாயங்கள் 48 மற்றும் 49. 48வது அத்தியாயம் மருந்துவாழ் மலை. களிக்குடி கடற்கரை ஓரத்தில் அமைந்திருந்த கன்னியா படாரியார் திருக்கோவிலின் மண்டபத்தில் அடுக்கடுக்காக தொடர்ந்த அதிர்ச்சி வைத்தியங்களால் அறவே குழம்பி போயிருந்த இளையவர் ஒரு வழியாக தம்மை சமாளித்துக் கொண்டார். தேரரே, தயவு செய்து இந்த அம்மையார் யார்? காம்போஜத்தை சேர்ந்த தங்களுக்கும் இவருக்குமான உறவு என்ன? இங்கு என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் இப்போதாவது விளக்குவீர்களா? மண்டபத்தில் தாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம் என நினைத்துக் கொண்டிருந்த அம்மையாருக்கு திடீரென முளைத்த புதுக்குரல் ஆச்சரியத்தை கொடுத்தது. அந்நியர்களுக்கு முன்னால் உணர்ச்சி வேகத்தில் பேசிக் கொண்டிருந்து விட்டோமே என அவரது முதிய முகத்தில் சிறிதளவு நாணமும் படர்ந்தது. என்ன உதயா, உன்னுடன் மற்றவர்களும் வந்திருக்கிறார்கள் என ஒரு வார்த்தை சொல்லி இருக்க கூடாதா என சொல்லிவிட்டு நெளிந்தார். மன்னிக்க வேண்டும், பல வருடங்கள் கழித்து உங்களை சந்தித்த மகிழ்ச்சியில் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நண்பர்களே, இவர்தான் மலைநாட்டின் பிரசித்தி பெற்ற பண்டைய ராஜ குடும்பங்களில் ஒன்றான மாளிகைப்புறத்து வீட்டின் தம்புராட்டியார் ரேணுகா தேவியார். நான் பூர்வாசிரமத்தில் இவருடைய உடன் பிறந்த தம்பி உதய மார்த்தாண்ட தம்புரான் என புகன்றார் பிக்ஷு. உதய மார்த்தாண்ட தம்புரான் என்னும் பெயரை கேட்டதுமே மழப்பாடியாருக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன, ஆனந்த தேரர் உண்மையில் மலைநாட்டின் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவரா? அது மட்டுமல்ல, உதய மார்த்தாண்ட தம்புரான் என்ற பெயர் அது ஏன் நமது மனதை இப்படி பிசைகிறது? நெஞ்சின் அடி ஆழங்களை அந்த சாதாரண ராஜ குடும்பத்து பெயர் ஏன் இப்படி புரட்டி போடுகிறது? முதன் முதலில் நாகை கடகத்தில் ஆனந்த தேரரை கண்டபோது அடுக்கடுக்காக எழுந்த பல எண்ணங்கள் மீண்டும் கிளம்பி மழப்பாடியாருடைய மனதை அலைக்கழித்தன. துறவு பூண்டிருந்தாலும் மறைக்கவே முடியாமல் அவரது முகத்தில் படிந்து கிடந்த ராஜக்கலை தம்முடைய பாட்டனார் குருகாடியூர் செல்லக்கிழாரை பற்றி சொன்ன போதே அவரது முகத்தில் தோன்றிய கன நேர ஆச்சரியம். எல்லாவற்றிற்கும் மேலாக தஞ்சை பெரிய செண்டு வாயில் திருச்சித்திர கூடத்தில் பார்த்த அந்த மறக்க முடியாத திருமுகம். ஆண்டவா, முன்பு நமது மனதில் தோன்றிய பல சந்தேகங்களுக்கும் மெல்ல மெல்ல விடை கிடைத்து வருகின்றன. மென்மேலும் பொறுமை காக்க வேண்டும். அக்கா, இதோ இவர்களை பார். சோழ நாட்டிலிருந்து நான் கொண்டு வந்திருக்கும் இரு செல்வங்களை பார். பிக்ஷுவின் அழைப்பை தொடர்ந்து மழப்பாடியாரும் மணியனாரும் மூதாட்டியாரை நெருங்கி அவர் தாழ் பணிந்தார்கள்.
செல்வங்களே, நன்றாக இருங்கள். தேவி பகவதி உங்களுக்கு தீர்க்கமான ஆயுளையும் ஐஸ்வர்யங்களையும் வாரி வழங்கட்டும். அந்த மூதாட்டியார் இருவரின் உச்சந்தலையிலும் தனது கரங்களை பதித்து ஆசிர்வதித்தார். இளைஞர்களின் மனதில் அந்த கணத்தில் ஏதேதோ ரசாயன மாற்றங்கள் நிகழ்ந்தன. அந்த அம்மையாரின் அன்பு அவர்களை நெகிழ வைத்து விட்டது. காலம் கனிந்து விட்டது அக்கா என வெறும் வாய் வார்த்தைக்காக நான் சொல்லவில்லை. இவர்கள் யார் தெரியுமா? ஒருவர் தொண்டை மண்டலத்தின் சேனானி நாயகம் கம்பன் மணியனார். மற்றவர் சொன்னால் நீ நம்ப மாட்டாயக்கா. குறுகாடி செல்லக்கிழாரின் பேரர் பரமன் மழப்பாடியார். குறுகாடி செல்லக்கிழார் என்ற பெயர் அந்த அம்மையாரின் முகத்தில் குழப்பமான மாறுதல்களை தோற்றுவித்தன. என்ன, நிஜமாகவா? எங்கே உன்னி, அருகில் வா. நடுங்க துவங்கியிருந்த அவருடைய கரங்கள் மெல்ல காற்றை துழாவவே அவருக்கு அதிக சிரமம் வைக்க விரும்பாமல் மழப்பாடியாரே மீண்டும் அருகில் சென்றார். உன்னி, நீ நிஜமாகவே செல்லக்கிழாரின் பேரனா என்றபடியே அந்த அம்மையார் நீட்டப்பட்ட கரங்களை இறுக்கமாக பற்றினார். அம்மையின் கை நடுக்கம் இப்போது மழப்பாடியாரின் கரங்களிலும் பரவியது. ஆமாம் அம்மா என மெல்லிய குரலில் தயக்கத்துடன் பதிலளித்தார் மழப்பாடியார். முன்பே அவரது மனதில் தோன்றியிருந்த குழப்பங்களும் சந்தேகங்களும் உச்சக்கட்டத்தை எட்டியிருந்தன. உதயா, நீ சொன்னது உண்மைதான். காலம் ஒரு வழியாக கனிந்துதான் விட்டது. வேளை நெருங்கித்தான் விட்டது என அந்த சம்பாஷணையை முடித்தார் மாளிகைப்புறத்து தம்புராட்டியார். நிலை குத்திய அவரது கண்களிலிருந்து மீண்டும் கண்ணீர் கரகரவென வடிய துவங்கி இருந்தது. கன்னியாகுமரியில் மருந்துவாழ் மலை என்ற பெயரில் சிறு குன்று ஒன்று அமைந்திருக்கிறது. மருத்துவ குணம் நிறைந்த மூலிகைகளும் பச்சிலைகளும் அபரிமிதமாக கிடைப்பதால் அந்த மலை இப்படி ஒரு காரண பெயரை பெற்றது என உள்ளூர்வாசிகள் தெரிவிக்கிறார்கள். இதற்கு மருத்துவ மலை என மற்றொரு பெயரும் உண்டு. அதெப்படி இந்த மலையில் மட்டும் அதிகப்படியான மூலிகைகள் என வினவினால் அதற்கும் ஒரு காரணத்தை சொல்கிறார்கள். ராமபிரானின் சகோதரனான இலக்குவன் இந்திரஜித்தின் பாணத்தினால் அடிபட்டு வீழ்ந்து கிடக்க அவனை காக்கும் பொருட்டு இமாலயம் வரை பயணித்த வாயு புத்திரனான அனுமன் ராமநாமத்தை உச்சரித்தபடியே சஞ்சீவினி மலையை ஒட்டுமொத்தமாக பெயர்த்து எடுத்துக்கொண்டு தெற்கே இலங்கைக்கு வந்தபோது அந்த மாமலையின் சிறு துகள் கள்ளிக்குடியாகிய கன்னியாகுமரியிலும் விழுந்து விட்டதாம். அதனால் தான் அந்நாளிலிருந்து இந்நாள் வரை அம்மலையில் அதிகப்படியான மூலிகைகள் கிடைக்கின்றனவாம். இந்த சிறு குன்றின் அருகில் தமிழ் சித்த மருத்துவத்தின் மூல கர்த்தராக கருதப்படும் அகத்திய மாமுனி தங்கியிருந்தார் என சொல்வாரும் உண்டு.
எது எப்படியோ நம் கதை நடக்கும் காலத்தில் இந்த குன்றானது இன்று போலவே அன்றும் மூலிகை களஞ்சியமாகவே விளங்கியது. மலைநாட்டின் ஆயுர்வேத வைத்தியர்களும் சித்த வைத்தியர்களும் அடிக்கடி அந்த மலைக்கு விஜயம் செய்து தங்களுக்கு வேண்டிய பச்சிலைகளை பறித்து சென்றார்கள். தீராத நோய்களினால் அவதிப்படுபவர்கள் கூட இந்த மலைக்கு அருகில் வசித்து மலையின் மூலிகை காற்றை அனுதினம் சுவாசித்தால் விரைவிலேயே உடல்நிலை சீராகிவிடும் என்ற நம்பிக்கையும் பரவலாக இருந்தது. இந்த மலையையும் மலையைச் சார்ந்த அரிய நிலப்பகுதிகளையும் பொதுமக்கள் விவசாய நோக்கத்திற்காகவோ மற்ற காரணங்களுக்காகவோ அழித்துவிடக் கூடாது. மலைப்பகுதிகளுக்கு நிரந்தர பாதுகாவல் தேவை என்ற நோக்கில் பாண்டிய மன்னர் ஒரு ஏற்பாட்டை செய்தார். அதாவது ஆய்வேல் அரசரான ஸ்ரீ வல்லபரின் பெயரால் கள்ளிக்குடியில் செயல்பட்டு கொண்டிருந்த ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலை என்ற களரிச்சாலையை மருந்துவாழ் மலைக்கு அருகே அமைந்திருந்த பூவந்தி தோப்பு என்னும் இடத்திற்கு இடம்பெயர சொல்லிவிட்டார். சாலையில் படிக்கும் மாணவர்களும் ஆசான்களும் மலைப்பகுதிகளுக்கு பாதுகாவலர்களாக விளங்க வேண்டும் என ஆணையிட்டார். இதற்காக அவர்களுக்கு பிரத்யேக நிபந்தங்கள் கூட வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இந்த ஏற்பாடு பெருஞ்சாலை ஆசான்களுக்கும் பிடித்தமானதாகவே இருந்தது. பொதுமக்கள் வசிக்கும் பகுதிகளிலிருந்து தாங்கள் சற்று ஒதுங்கி இருந்தால் அனாவசிய வம்பு தும்புகளில் சாலையின் மாணவர்கள் அகப்பட்டுக் கொள்ள மாட்டார்கள். மேலும் தங்களின் உழிச்சில் மருத்துவத்திற்கு தேவைப்படும் பச்சிலைகளுக்கும் கஷாயங்களுக்கும் மூலிகை மலையின் அருகாமை சௌகரியமாகவே இருக்கும் என அவர்களுக்கு தோன்றியது. விவசாயம் தீவிரமாக நடைபெறாத மாரி காலங்களில், குறிப்பாக கார்த்திகை, மார்கழி முதலான பருவங்களில் சாலையின் மருத்துவ சிகிச்சைகளை தேடி பொதுமக்கள் பலரும் வருவது உண்டு. அவ்வாறு வரும் வெளியூர் மக்களை தங்க வைக்க பழைய சாலையில் வசதிகள் அதிகம் இல்லாமல் இருந்தன. புதிய இடத்தில் அந்த குறையையும் நீக்கிவிடலாம் என்றெல்லாம் அவர்கள் கணித்தார்கள். இவ்வாறு இடம்பெயர்ந்து பாண்டியரின் ஆட்சியின் கீழ் மிக சிறப்பாக செயல்பட்டு வந்த ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலை சோழராதிக்கம் தென்னாட்டில் தலையெடுத்த பிறகு படிப்படியாக குறைந்து நமது கதை நடந்து கொண்டிருக்கும் 10ஆம் நூற்றாண்டின் இறுதியில் மிக பலகீனமாகவே செயல்பட்டு வந்தது. நிபந்தங்கள் ஏறக்குறைய நின்று போய்விட்டமையால் சாலையின் அன்றாட பராமரிப்பே கேள்விக்குறியாகி இருந்தது. இத்தகைய பலகீனமான நிலையில்தான் மருந்துவாழ் மலைக்கு ஆயுர்வேத சிகிச்சை பெறுவதற்காக வந்த மாளிகைப்புறத்து வீட்டின் தம்புராட்டியார் சாலையின் நிலையைக் கண்டு வருந்தி அதன் அன்றாட செயல்பாட்டிற்கு ஓரளவிற்கு வழிவகை செய்து கொடுத்தார். வழி வழியாக அந்த பெருஞ்சாலையில் பணிபுரிந்து வந்த ஆசான்கள் பிழைப்பு தேடி வெளியூர்களுக்கு சென்று விட்டமையால் சாலையில் பணிபுரிய உரிய ஆசான்கள் கிடைக்கவில்லை. அதனால் அந்த பணியையும் வேறு வழியில்லாமல் தம்புராட்டியாரே ஏற்றுக்கொண்டார்.
அக்காலத்தில் பெண்கள், குறிப்பாக உயர்குடியை சேர்ந்த தம்புராட்டிகள் ராஜாங்க விவகாரங்களில் தலையிடுவதும் வாளெடுத்து சுழற்றுவதும் வீட்டிற்கோ நாட்டிற்கோ ஆகாது என்ற தவறான எண்ணம் பரவலாக வேரூன்றி இருந்தது. துரதிருஷ்டவசமாக அவ்வாறு வீரத்துடன் போரில் ஈடுபட்ட ஓரிரு மலைநாட்டு ராஜகுல பெண்களின் வாழ்க்கையும் பல காரணங்களினால் சிக்கல்களுக்கும் உள்ளாகி விடவே, பார்த்தாயா, அப்போதே நான் சொல்லவில்லை, பெண்ணாக லட்சணமாக அடுப்பங்கரைக்குள் அடைந்து கிடக்காமல் வீரம் பேசினால் அதனால் தான் தெய்வத்திற்கே பொறுக்கவில்லை என கொக்கரித்தார்கள். இதில் வேடிக்கை என்னவென்றால், இவ்வாறு கேலி பேசியவர்களில் ஆண்களை விட பெண்களே அதிக அளவிலான எண்ணிக்கையில் இருந்தார்கள். தம்மை போன்ற ஒருத்தி ஆண் பிள்ளைகளுக்கு சரிசமமாக வாள் சுழற்றுவதாவது என்ற அசூயை அவர்களை ஆட்டி படைத்தது போலும். இதனால் ஓரளவிற்கு மனதில் வீரம் கொண்ட பெண்களும் கூட நாளடைவில் தங்கள் வாளை சுருட்டி வைத்துக் கொண்டார்கள். இத்தகைய ஒரு சூழலில்தான் தம்புராட்டியார் ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலையை தத்தெடுத்திருந்தார். தங்கள் பகுதியில் ஒரு காலத்தில் புகழ் பெற்றிருந்த பண்டைய கல்விக்கூடம் மீண்டும் உயிர் பெறுவதை கள்ளிக்குடி பொதுமக்கள் வரவேற்றாலும் நாளடைவில் தம்புராட்டியாரே அந்த சாலையின் பிரதான ஆசானாக ஆகிவிட்டதை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. பரம்பரை பரம்பரையாக பண்டைய நாஞ்சில் நாட்டு ஆசான்களும் குருக்களும் அமர்ந்த பதவியில் ஒரு பெண்ணா என்ற கேள்வி அவர்களின் மனதில் மலை போல எழுந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக தம்புராட்டியாரின் பூர்வீகத்தை பற்றியும் அவர் சாலாவித்தை கற்ற விதத்தை பற்றியும் பலவிதமான வதந்திகள் அவ்வப்போது எழுந்த வண்ணமே இருந்தன. சமயத்தில் அவருடைய திருமணமும் மன வாழ்க்கையும் கூட கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளாயிற்று. பல காலங்களுக்கு முன் காந்தலூர் சாலையின் ஆசானையே தம்புராட்டியார் வளைத்து போட்டு வித்தை கற்றுக்கொண்டதாகவும் விஷயம் தெரிந்த பிறகு சாலையில் இருந்தே விரட்டி அடிக்கப்பட்டதாகவும் பொதுமக்கள் பேசிக் கொண்டார்கள். தமது கட்டுப்பாட்டிற்குள் வரும் நாட்டு பகுதியில் இப்படி ஒரு நல்ல விஷயம் நடப்பதை ஊக்குவிக்க வேண்டிய புறத்தாய நாடுவாளியே அலர் பேசி திரிந்தார் எனில் மற்றவர்களின் நிலைமையை கேட்பானேன்? இத்தகைய ஆரம்பகால நிகழ்வுகளினால் மனம் புண்பட்டாலும் எடுத்த கருமத்தை கைவிட்டு விடலாகாது என்பதில் தம்புராட்டியார் குறியாக இருந்தார். மேலும் மக்கள் பேசும் வம்பு தும்புகளுக்கு குறிப்பிட்ட காலம் வரைதான் உயிர் உண்டு என்பதும் அவருக்கு தெரியும். வேறு ஏதாவது புதிய வம்பு கிடைத்தால் தம்மை பற்றிய பேச்சுகள் குறைந்துவிடும் என அவர் நம்பினார். கடைசியில் அதுதான் நடந்தது. தஞ்சாவூரின் தாசி ஒருத்தி ஏதோ குறிப்பிட்ட காரணங்களினால் களிக்குடிக்கு குடியேறவே மக்களின் முழு கவனமும் அவள் மீது திரும்பிவிட்டது. அவள் வீட்டிற்கு எந்தெந்த பெரிய மனிதர்கள் வருகிறார்கள் போகிறார்கள் என்பதிலேயே களிக்குடி வம்பு மடங்களின் கவனம் திரும்பிவிட்டதால் தம்புராட்டியாரை இப்போது கவனிப்பார் இல்லை.
இத்தகைய நிகழ்வுகளினால் நேர்ந்த ஒரே ஒரு துர்பாக்கியம் என்னவெனில், நல்ல குடும்பத்தை சேர்ந்த வீரம் மிகுந்த பிள்ளைகள் ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலையில் சேருவதற்கு தயக்கம் காட்டினார்கள். அவர்களின் பெற்றோரும் மற்றோரும் அதனை விரும்பவில்லை. சேர்ந்தால் காந்தலூர் பெருஞ்சாலையில் சேர வேண்டும், இல்லையேல் இருக்கவே இருக்கிறது பார்த்திவ சேகரபுரத்தின் விஷ்ணு பட்டாரகர் சாலை, அதில் சேர்ந்து படித்துவிட்டு போயேன். எதற்காக ஒன்றுக்கும் உதவாத இந்த உள்ளூர் சாலையில் சேர்ந்து வாழ்க்கையை வீணடிக்க நினைக்கிறாய்? காந்தலூரில் படித்தவர்கள் வெவ்வேறு ராஜ்யங்களில் பிரம்மாதி ராஜர்களாகவும் சேனாதிபதிகளாகவும் தளபதிகளாகவும் பதவியில் அமர்கிறார்கள். இந்த ஓட்டை சாலையில் படித்தாயானால் நமது புறத்தாய நாடுவாழி கூட சேனையில் சேர்த்து கொள்ள மாட்டார், நினைவிருக்கட்டும் என நயந்தும் பயந்தும் பேசி தைரியமாக புறப்பட்ட ஓர் இருவரையும் தடுத்து நிறுத்திவிட்டார்கள். காலப்போக்கில் தம்புராட்டியாரின் அக தூய்மையும் அன்பும் கள்ளிக்குடியின் மக்களுக்கு மெல்ல மெல்ல புரியலாயின. தூய்மையான வெண்பட்டாடை தரித்து அனுதினமும் காலை வேளையில் கன்னியா பகவதியாரை அவர் வந்து வணங்கும் பாங்கு அவர்களின் உள்ளத்தை தொட்டது. முன்பு அவரை வாய்க்கொள்ளாது இகழ்ந்தவர்கள் கூட அவரை போல உண்டா என புகழ் பாட துவங்கினார்கள். ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலை நல்லதொரு நிலைமைக்கு வந்துவிடும் என அனைவரும் எதிர்பார்த்திருந்த நேரத்தில்தான் வேறு ஒரு பெரும் சிக்கல் வந்து முளைத்தது. உறுதி கொண்ட நெஞ்சை உடைய மாளிகை புறத்து தம்புராட்டியாரின் உள்ளத்தையே அது அசைத்து பார்த்துவிட்டது எனில் மிக இல்லை. அத்தியாயம் 49. பொறுமைக்கும் எல்லை உண்டு. அந்த சிவிகை மெல்ல மெல்ல கள்ளிக்குடியின் எல்லையோர கிராமங்களையும் வயல்வெளிகளையும் தோப்புகளையும் குளம் குட்டைகளையும் கடந்து மருந்துவாழ் மலையின் அடிவாரத்தை நெருங்கிக் கொண்டிருந்தது. பல்லக்கிற்கு மிக நெருக்கமாக பிக்ஷு நடந்து வந்து கொண்டிருந்தார். அடிக்கடி தமது சிவிகையின் திரையை திறந்து அக்காள் ஏதோ மெல்லிய குரலில் கேள்வி கேட்பதையும் தனையன் அதற்கு மறுமொழி புகழ்வதையும் காண முடிந்தது. இருப்பிடம் வரும் வரை காத்திருக்கும் பொறுமை தம்புராட்டியாருக்கு இல்லை போலும். மிக நீண்ட காலத்திற்கு பிறகு நடக்கும் சந்திப்பு அல்லவா அது? பேசுவதற்கும் பகிர்ந்து கொள்வதற்கும் ஆயிரம் ஆயிரம் விஷயங்கள் இருக்காதா என்ன? நாஞ்சில் நாட்டின் அந்த பகுதிகள் அனைத்துமே இயற்கை எண்ணெயின் பரிபூரணமான ஆதிக்கத்திற்கு உட்பட்டிருந்தன. அடர்ந்த கரும்பச்சை நிறத்து மரங்களிலும் இளம் பச்சை வயல்களிலும் வெளிர்பச்சை மாந்தோப்புகளிலுமாக அன்னை தனது அத்தனை மேனி அழகுகளையும் விதவிதமாக வெளிப்படுத்தி கொண்டிருந்தாள். அவ்வப்போது வீசிய இளம் தென்றலில் வாவியின் குளிர்ச்சி அமைதியாக பரிமளித்தது. ஆங்காங்கே தோன்றிய தென்னந்தோப்புகளில் பறிப்பாரின்றி காய்த்து கிடந்த காய்களை தவிர மஞ்சள் நிற தென்னம்பூக்களும் கொத்து கொத்தாக தொங்கிக் கொண்டிருந்தன.
பாலைகளுக்கும் கமுகுகளுக்கும் மத்தியில் அடர்ந்த தென்னை நார்களை கொண்டு பின்னப்பட்ட அழகான கூடுகளில் சிட்டுக்குருவிகள் தம் தம் குஞ்சுகளை பத்திரமாக இருக்கச் சொல்லிவிட்டு இரை தேடி பறந்தன. தங்களின் வழக்கமான பரபரப்புகளில் இருந்து விலகி நின்று நிதானமாக அந்த காலை நேரத்தின் இனிமையை அனுபவித்தபடியே அந்த பெருவழியில் நடப்பது என்பது நண்பர்களுக்கு சுகமான அனுபவமாகவே இருந்தது. கள்ளிக்குடியின் கன்னியா படாரியார் கோவிலுக்கு அருகில் துவங்கும் அந்த பெருவழி பல காத தூரங்களை கடந்து அனந்தபுரத்திற்கு அருகில் சென்றுதான் முடியும். நல்ல வேளை அத்தனை தூரம் பயணப்பட வேண்டியதில்லை. இதோ ஏறக்குறைய 2 காத தூரத்தில் மருந்துவாழ் மலையின் உச்சி இங்கிருந்தே தெரிய ஆரம்பித்து விட்டது. அக்காள் தம்பியின் பிரத்யேக உரையாடலில் குறுக்கிட விரும்பாத நண்பர்கள் இருவரும் திருக்கோவிலில் இருந்து கிளம்பிய சிறிது நேரத்திலேயே பிக்ஷுவை விட்டு விலகி சிவிகையின் பின்புறம் நடக்கலானார்கள். இருவர் மனதிலுமே எண்ணற்ற கேள்விகள் முளைத்தபடியே இருந்தன. மாளிகை புறத்து வீடு என்ற குடும்ப பெயர் இளையவருக்கு கேள்விப்பட்ட பெயராகவும் தெரிந்தது, கேள்விப்படாத பெயராகவும் தெரிந்தது. பிக்ஷுவின் ராஜ குடும்பத்து பூர்வீகம் அவர் எதிர்பாராத திருப்பம். மலைநாட்டின் பெரும் குடும்பத்தில் தம்புரானாக பிறந்துவிட்டு எப்படி வெளி தேசத்தில் அதுவும் துறவியாக வாழ நேர்ந்ததோ தெரியவில்லை. ஆனந்த தேரரின் திருமுகத்தில் காம்போஜ தேசத்தின் கலை அப்படியே எழுதி ஒட்டி இருக்கிறது என நாம் நாகையில் குறிப்பிட்ட போது பேரரசர் குலுங்கி குலுங்கி சிரித்ததன் அர்த்தம் இப்போதல்லவா விளங்குகிறது. அது சரி, அங்கு சுற்றி இங்கு சுற்றி கடைசியில் பிக்ஷு தம் இருவரையும் சம்பந்தமே இல்லாமல் இந்த குமரியம் பெருந்துறைக்கு அழைத்து வர காரணம் என்ன? இத்தனை காலம் கழித்து தமது அக்காலை சந்திக்க நினைப்பவர் தனியாகத்தானே வந்திருக்க வேண்டும். பூஜை வேளையில் ஒரு கரடிக்கு இரு கரடிகள் அல்லவா இழுத்து கொண்டு வந்திருக்கிறார். சரி, இதனை கூட நாம் ஒப்புக்கொண்டு விடலாம். சோழ பேரரசரின் 2 அதிமுக்கியமான அவசரமான ராஜாங்க ஓலைகளை சுமந்து செல்லும் தூதர் இப்படி சொந்த காரியங்களின் பால்பட்டு தன்னுடைய பணியை திசை திருப்புவது சரியல்லவே. நிஜ ஓலைகளை உருப்படியாக எங்களிடமே கொடுத்து வெளிப்படையாக பணி இன்னது என பேரரசர் தெரிவித்திருப்பாரேயானால் இத்தனை நேரம் பணியை முடித்துக்கொண்டு நாம் தஞ்சைக்கே திரும்பி இருக்கலாம். அதனை விட்டுவிட்டு பிக்ஷுவை அனுப்பி அங்கும் இங்குமாக நம்மை தேவையில்லாமல் அலைய வைத்து. சட்டென இளையவரின் அத்தனை கோபமும் பல்லவராயர் மீதே திரும்பியது. எல்லாம் அந்த கிழவரால் வந்த வினை. வீரர்கள், சேனை, கூடாரம், தண்டு, வாள், வேல், பயிற்சி என ஒழுங்காக உருப்படியாக தொண்டை மண்டலத்தில் சென்று கொண்டிருந்தது வாழ்க்கை. அதனை முற்றிலுமாக கெடுத்து தெருவில் போகிற ஓணானை மடியில் கட்டிவிட்ட கதையாக இந்த விசித்திர பிக்ஷுவோடு எங்களை அனுப்பி நாகை, தொண்டி, கொற்கை என பட்டினம் பட்டினமாக இப்படி அலைய வைத்து.
சீச்சி, போதுமையா போதும். உங்கள் அரசாங்கமும் அரசியலும் இவற்றை நீங்களே கட்டிக்கொண்டு அழுங்கள். எனக்கு என் தொண்டை மண்டலமும் படை வீரர்களுமே போதும். தோள்களில் வலிமை இருக்கிறது, நெஞ்சில் உரம் இருக்கிறது. அதனை வைத்து என்னால் முடிந்த வரையில் நான் முன்னுக்கு வந்து கொள்கிறேன். உங்களுடைய அரசியலும் திறமையும் சாமர்த்தியமும் கடைசியில் குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்கும் விவகாரம்தான் போலிருக்கிறது. இந்த கசப்பான உண்மையை தெரிந்து கொள்வதற்காக இந்த பாழாய்ப்போன பணியை ஏற்றுக்கொண்டோம் என நினைத்து கொள்ள வேண்டியதுதான். நம்மோடு கூட நடந்து வரும் இந்த மகா அனுபவர் இருக்கிறாரே, அவர் கள்ளிக்குடியில் கால் வைத்த கணம் முதல் ஏதோ ஆகாசத்தில் மிதந்து கொண்டிருக்கிறார். படாரியார் கோவிலிலிருந்து நடக்க துவங்கி 3 நாழிகைகளுக்கும் மேலாகின்றன. இன்னும் இவரிடமிருந்து ஒரு வார்த்தை கூட எழவில்லை. உடல் மட்டும்தான் இங்கிருக்கிறது, உள்ளம் எங்கிருக்கிறதோ தெரியவில்லை. நம்மோடு பேசுவதை விட தன்னுடைய கற்பனை உலகில் தோன்றும் கதை மாந்தர்களுடன் பேச்சு கொடுப்பதே அதிக சுவாரஸ்யமாக உள்ளது போலும். அது சரி, நம்மை போல புலம்பிக் கொண்டிருப்பதற்கு பதிலாக அப்படி கனவுலகத்தில் சஞ்சாரம் புரிவது கூட நல்லதுதான். கோபத்துடன் இளையவர் தலை நிமிர்ந்து அவரை நோக்க, ஏறக்குறைய அதே கணத்தில் மழப்பாடியாரும் தன் கற்பனா உலகிலிருந்து கள்ளிக்குடிக்கு மீண்டவராக மெல்ல சிரித்தார். என்ன மழப்பாடியாரே, தென்னகத்தின் பெருந்துறையில் கால் வைத்த கணம் முதலே தாங்கள் ஏதோ வேறு உலகத்தில் மிதந்து கொண்டிருப்பது போல காண்கிறதே, என்ன விஷயம்? அதெல்லாம் ஒன்றுமில்லை, பயணக்களைப்பு சற்று அதிகமாக இருக்கிறது, அவ்வளவுதான். கடைசியில் இந்த பிக்ஷு அங்கு சுற்றி இங்கு சுற்றி தமது சொந்த ஊருக்கே நம்மை அழைத்து வந்து விட்டார். பார்த்தீர்களா? அரசாங்கமாவது ஓலையாவது தூதாவது மண்ணாங்கட்டியாவது எல்லாமே வீண் சாகசம். நான் அப்படி எண்ணவில்லை. ஏதோ ஒரு முக்கிய காரியம் இங்கு நமக்கு உள்ளதென தோன்றுகிறது. பேரரசர் நமது இருவருக்காகவும் பெரும் பணி ஒன்றை பார்த்து வைத்திருப்பதாக பிக்ஷு கொற்கையில் கூறியது தங்களுக்கு இன்னும் நினைவிருக்கும் என நம்புகிறேன். வெறும் பணிக்கே இங்கு வேலையை காணோம், இதில் பெரும்பணி வேறா? மழப்பாடியாரே, பிக்ஷுவின் பிதற்றல்களை நீங்கள் இன்னுமா நம்புகிறீர்? நம்பித்தான் ஆக வேண்டும். பிக்ஷுவை நம்புகிறோமோ இல்லையோ, பேரரசர் அருள்மொழிவர்மரை நாம் உறுதியாக கண்டிப்பாக நம்பித்தான் ஆக வேண்டும். ஏதோ முக்கியமான காரணங்களின் பால்பட்டுதான் நாம் பிக்ஷுவுடன் அனுப்பி வைக்கப்பட்டோம். அவரின் கைகளில் சோழ ராஜாங்கத்தின் மிக அந்தரங்கமான ஓலைகள் தற்சமயம் இருக்கின்றன என்பதையும் மறவாதீர்கள். அந்த ஓலையை நீங்கள் பார்த்தீர்களா? இல்லை. முக்கியமான ராஜாங்க ஓலைகளை சுமந்து செல்லும் தூதர்கள் நேராக அந்த ஓலைகளை உரியவரிடம் சேர்க்கும் வழியை பார்ப்பார்களா, அல்லது சொந்த காரணங்களை முன்னிட்டு வேறு ஊர்களுக்கு பயணம் செய்வார்களா?
நீங்கள் கூற வருவது என்னவென்று புரிகிறது. ஆனால் கள்ளிக்குடிக்கு பிக்ஷு வந்த காரியம் வேறு என்ன? பல காலமாக பிரிந்திருந்த தமது அக்காளை சந்தித்து அளவலாவ வேண்டும் என்பதுதான். ஒருவேளை அந்த ஓலைகள் மலைநாட்டின் நாடுவாழிகளுக்கோ மற்றவர்களுக்கோ எழுதப்பட்டிருக்கலாம் அல்லவா? அவற்றை உரியவரிடம் கொடுக்க கள்ளிக்குடி வரை வரவேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டிருக்கலாம். இத்தனை தூரம் வந்துவிட்டு அக்காளை பார்க்காமல் போவானேன் என. ராஜாங்க ஓலைகளும் இந்த பிக்ஷுவும் எக்கேடோ கெட்டுவிட்டு போகட்டும், எனக்கு கவலை இல்லை. இந்த விவகாரங்களில் நாம் இருவரும் எதற்காக இப்படி தேவையில்லாமல் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறோம்? நாகையிலிருந்து புறப்பட்டது முதல் இந்த கணம் வரை உருப்படியாக ஏதாவது ஒரு காரியமாவது செய்திருக்கிறோமா என்பதை கூறுங்கள் பார்க்கலாம். எதிரிகளை திசை திருப்ப பயன்பட்டிருக்கிறோம். அதனை குறிப்பிடாதீர்கள். கோபம் கோபமாக வருகிறது. ஒரு பக்கம் இந்த பிக்ஷுவும் மறுபக்கம் அந்த திருட்டு பண்டிதனும் நம்மை பைத்தியக்காரர்களாக்கி விட்டார்கள். கள்ளிக்குடியில் பாசுபதர் மடம் என ஏதாவது உள்ளதா என்பதை விசாரித்து அறிய வேண்டும். அந்த பண்டிதன் மட்டும் தப்பித்தவறி என் கையில் அகப்பட்டால் அவன் மென்னியை திருகி. பண்டிதர் கிடக்கட்டும், இந்த அம்மையாரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவர் வந்து மிகவும் அன்பானவராகத்தான் தெரிகிறார். அநேகமாக அவரது ராஜ மாளிகைக்குத்தான் சென்று கொண்டிருக்கிறோம் என எண்ணுகிறேன். அங்கே எவராவது நல்லபடியாக மலைநாட்டு சமையல் செய்து நமக்கு போட்டால் வயிறார உண்டுவிட்டு அக்கடாவென படுத்து விடலாம் என நினைக்கிறேன். இனிமேலும் இந்த பயணம் உருப்படும் என்கிற நம்பிக்கையும் எனக்கு இல்லை. மழப்பாடியார் சில கணங்களுக்கு மௌனமானார். கொற்கைக்கு அருகில் இருந்த கிராமத்தில் அவர்கள் இருவரும் சில நாட்களுக்கு முன் தங்க நேர்ந்த போது இரவில் விரிந்த அந்த சம்பாசனை அவருக்கு ஞாபகம் வந்தது. பேச்சோடு பேச்சாக கம்பன் மணியனார் காந்தலூர் பற்றியும் ஆதித்தர் கொலை விவகாரங்கள் பற்றியும் நடந்த விவாதங்களை சொல்லிக்கொண்டே போக இடையில் நமக்கு புலப்பட்ட அந்த மைய இழை அருள்மொழிவர்மனின் நிஜ நோக்கம்தான் என்ன? அப்படியெனில் நமது சந்தேகம் சரியானதுதானா? இந்த உள்நோக்கம் புரியாததால் தான் இளையவர் இத்தனை தூரம் குழம்புகிறாரா? அது சரி, நாம் நினைப்பவையும் உண்மையில் சரியானவைதானா என்பதை எப்படித்தான் அறிவது? பிக்ஷுவிடம் நேரடியாக கேட்டால் அதற்கான பதில் கிடைக்குமா? மனதை தளர விடாதீர்கள். எனக்கென்னவோ நமது பணி இங்கிருந்துதான், அதுவும் கள்ளிக்குடியில் இருந்துதான் துவங்கப் போகிறது என்பது போல தோன்றுகிறது. பிக்ஷு இந்த அம்மையாரிடம் நம்மை அறிமுகப்படுத்தியதில் சொந்த நோக்கம் மட்டும் இருப்பதை போல தெரியவில்லை. வேறு ஏதேதோ காரணங்கள் உள்ளன. இந்த அம்மையார் சம்பந்தமே இல்லாமல் என் பாட்டனாரின் பெயரை வேறு அடிக்கடி குறிப்பிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் கவனித்தீர்கள் அல்லவா?
ஆம், அது ஏன் என்பது எனக்கும் புரியவில்லைதான். சிவிகை தூக்கியிடம் விசாரித்ததில் ஏதோ சாலைக்கு சென்று கொண்டிருக்கிறோம் என்றான். நிச்சயம் அவன் குறிப்பிட்டது காந்தலூர் சாலை அல்ல. அது அனந்தபுரத்திற்கு அருகில் அல்லவா அமைந்திருக்கிறது. கள்ளிக்குடியிலும் அதனை போல ஏதாவது சாலை அமைந்துள்ளதோ என்னவோ. மணியனாரே, ஒன்று மட்டும் உறுதி. பேரரசரும் ஆனந்த தேரருமாக சேர்ந்து நாகையில் ஏதோ ஒரு வலுவான திட்டத்தை தீட்ட இருக்கிறார்கள். அதில் உங்களுக்கும் எனக்கும் ஒரு மிக மிக முக்கியமான பாத்திரம் இருக்கிறது. ஆனால் தங்களின் திட்டம் முழுவதையுமே நம்மோடு பகிர்ந்து கொள்ளும் நிலையில் அவர்கள் இல்லை. நம்மை சுற்றி நிலவும் அரசியல் சூழல் அதற்கு ஒரு காரணமாக கூட இருக்கலாம். அல்லது தாங்கள் நினைத்தபடியே காரியங்கள் நடக்குமா என்பது அவர்களுக்கே தெரியாமல் இருக்கலாம். அதனால் படிப்படியாக தங்களின் திட்டம் தெரிய வரட்டும். அதனை முன்பே கூறி எதிர்பார்ப்புகளை சிதைத்துவிட வேண்டாம் என அவர்கள் எண்ணமிட்டிருக்க கூடும். அல்லது பணியை முன்பே கூறிவிட்டால் ஒருவேளை நாம் ஒப்புக்கொள்ளாமல் முரண்டு பிடிப்போம் என அவர்கள் எண்ணினார்களோ என்னவோ. பேரரசரின் ஆணையை நாம் ஒருபோதும் மீற முடியாதே. அதனால் அந்த காரணத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பிக்ஷுவிற்கே இன்னும் நாம் கள்ளிக்குடி வரை வந்த காரியம் நிறைவேறுமா என்பது கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. அவரது முகத்தில் இன்னும் சந்தேகத்தின் கோடுகள் உறுதியாக படிந்துள்ளதை கவனித்தேன். வேறு வழி இல்லை. என்னதான் நடக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதுதான். அவர்களின் அத்தனை கேள்விகளுக்கும் உரிய பதிலை சுமந்து நின்ற ஸ்ரீ வல்லப பெருஞ்சாலை அவர்களின் வருகையை எதிர்நோக்கி பல நாழிகை நேரமாக காத்திருந்தது. நாழிகைகள் என்றா கூறினோம்? இல்லை இல்லை, பல யுக யுகாந்திரங்களாக காத்து கொண்டிருந்தது என்றல்லவா நாம் கூற வேண்டும். ஏன் அப்படி கூற வேண்டும்? அடுத்த பதிவில் பார்க்கலாம். பின் குறிப்பு: உன்னி, மலையாள மொழியில் குழந்தை. மருந்துவாழ் மலை குமரியிலிருந்து 7 கல் தொலைவில் குமரி நாகர்கோவில் நெடுஞ்சாலையில் சுவாமி தோப்பு என்னும் இடத்திற்கு அருகே அமைந்துள்ளது. தற்போது கூட இந்த குன்றில் ஆசிரமம் ஒன்று அமைந்திருக்கிறது. மலைக்கருகே அகத்தீஸ்வரம் என்னும் பெயர் கொண்ட ஊர் பகுதி கூட அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆய்வேல் அரசர் ஸ்ரீவல்லபர். ஆய்வேல் அரசர் கோங்கருத்தடக்கருக்கு ஸ்ரீவல்லபன் என்ற பெயர் கூட இருந்தது. பூவந்தி தோப்பு அந்நாளில் சாத்தன்குட்டை விளை என்னும் சிற்றூரை சேர்ந்ததாக அமைந்திருந்தது. உழிச்சில் களரி சிகிச்சை முறையில் இது பிரபலமானது. 1000 ஆண்டுகள் கழிந்துவிட்ட இன்றைய நிலையிலும் இந்த மரபு கேரளத்தின் களரிகளில் பின்பற்றப்பட்டு வருகிறது. அலர் அவதூறு. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. கமெண்ட் மறக்காம போட்டுருங்க. அதுல கூட கஞ்சத்தனமா?